om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர்லேருந்து உனக்கான வாழ்க்கைக்கு விடிவுகாலம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த தங்க சேவலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இதை தொட்டதின் மூலமாக உன் எல்லா கஷ்டங்களும் போய் உன் வாழ்க்கைக்கே விடிவு காலம் வந்துடும். சேவல் கூவி எப்படி பொழுது விடியுதோ அதே போல் உன் வாழ்க்கையும் விடிவு காலம் வரணும். எல்லா கஷ்டங்களும் நீங்கி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறணுங்கிறதுக்காக தான் இந்த தங்க சேவலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இதை தொட்ட இந்த நிமிஷமே நான் அனுப்புன நபர் உன்னை தேடி வருவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர் உனக்கு பண உதவி செஞ்சு உன் வாழ்க்கையில் பண வரவு உண்டாகும். உனக்கு தேவையான எல்லா பணத்தையும் வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா நிம்மதியாக வாழ்க்கையை வாழும்படி எல்லா வழியையும் நான் காட்டத்தான் போகிறேன் என் செல்வமே. உனக்கு எந்த அளவுக்கு சம்பாத்தியமும் வருமானமும் அதிகமாகணும்னு நினச்சியோ அதைவிட அதிகமான செல்வங்களை நீ பெறப்போற. நீ செய்யக்கூடிய வேலையில நல்ல முன்னேற்றமும் தொழிலில் நல்ல வருமானமும் கிடைக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் விலகி போய் உன் வேண்டுதல்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக நிறைவேறும். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க காரியமும் இப்போது வெற்றிகரமாக கைகூடி வரப்போகுது. என்ன நடந்தாலும் என் அப்பன் murugan இருக்கார்னு நம்பிக்கையோட இரு. உன் வேலையிலேயோ அல்லது உன் குடும்பத்திலேயோ யாராவது உனக்கு எதிரியாக வேலை செஞ்சு உன்னை அழிக்க நினைச்சாங்கன்னா அவர்களை அழிக்கும் கவசமாக இந்த khanda sasti kavasam இருக்கும். முடிஞ்சா உனக்கு நேரம் கிடைக்கும் போது khanda sasti கவசத்தை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோ. உன் மனசுல எப்போதுமே நேர்மறை எண்ணத்தோட நீ வாழ தயாராகு. ஓம் சரவணபவன் நீ சொன்னா கூட போதும். தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டு உன் வேலைகளை நீ செய்ய ஆரம்பிச்சினா உன்னை கெடுக்க நினைக்கும் மனிதர்களின் பார்வையும் நீ அழிஞ்சு போகணும்னு நினைக்கிற மனிதர்களின் கெட்ட எண்ணமும் முறிஞ்சு போய் கண் திருஷ்டி கரைஞ்சு போய் உன் வாழ்க்கையவே நீ நிம்மதியாக செழிப்பாக செல்வ வளத்தோட வாழுவாய் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்க நேர்மறையான எண்ணமும் பக்தியும் தான் உன் வாழ்க்கையை மிக சிறப்பான வகையில் மாற்ற போகுது. நீ எவ்வளவு உயர்ந்தவன்கிறது உன் பிறப்புலையோ அல்லது நீ படித்த படிப்புலையோ உன்கிட்ட இருக்க காசு பணத்திலையோ உன்னுடைய அறிவினாலேயோ உன்னை பற்றி புகழ்வதிலோ கிடையாது. மற்றவங்க கிட்ட நீ எப்படி மரியாதையாக நடந்துக்கிற, எந்த அளவுக்கு மற்றவங்களை மதிக்கிறங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்வில் உயர்வு உண்டாகும். எப்போதும் தன்னடக்கத்தோடும் பணிவோடும் பொறுமையோடும் கூடிய பிள்ளையாக நீ இரு. உனக்கு நடக்கிறது எல்லாத்தையுமே இந்த murugan நல்லதாக நடத்தி கொடுப்பேன். பல விஷயங்களை தப்பாவே செஞ்சு தப்பாவே நினச்சிக்கிட்டு வாழ்க்கையவே தொலைச்சிட்ட.
இனிமேலாவது நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் நல்லா வெற்றிகரமா நிம்மதியா நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கும் உன் இதயத்தை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்க நான் வந்துட்டேன். சில தேவையற்ற அற்பமான விஷயங்களுக்கு நீ அடிமையாகி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. உன் இதயம் ரொம்ப பலவீனமானது. தேவையில்லாம நீ கஷ்டப்பட்டினா அது செதஞ்சு போயிடும் என் செல்வமே. எப்போதும் மனசை சுத்தமாக வச்சுக்கோ. உன் இதயத்தை சந்தோஷமாக வச்சுக்கோ. உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதையும் நடத்தி கொடுப்பதற்காக நான் இருக்கேன். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசுகிறவங்க கிட்ட போய் நீ உண்மையாக பேசுறதுல எந்தவித பயனும் இல்லை. ஆளுக்கு ஏற்றாற் போலவும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் சில பேரிடமிருந்து விலகி வாழ கற்றுக்கோ. நல்லவங்களா இருந்தாங்கன்னா அவங்க கூட நீ சேர்ந்துரு. கெட்டவங்களா இருக்கும்போது அவர்களை விட்டு விலகி வருவது தானே உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் நிம்மதியாக இருக்கிறதுக்கும் சரியான வழியாக இருக்கும். நீ எதன் மீது அதிக கவனம் செலுத்துறியோ அதுதான் உன் வாழ்க்கையில தொடர்ந்து நடக்கும். உன் மனசுல எந்த மாதிரியான எண்ணங்களை நீ வச்சுக்கிட்டு இருக்கியோ அதுதான் உனக்கு நடக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல எண்ணங்களில் நீ கவனம் செலுத்தும் போது நல்லது நடக்கும்னு முழுசா நம்பி அதற்கான வேலைகளை நீ செய்யும் போது அனைத்தையுமே உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய நாக்கிலிருந்து எப்பவுமே அவமரியாதை தரக்கூடிய சொற்களையோ அல்லது எதிர்மறையான சொற்களையோ, நடக்காது, முடியாது, கிடைக்காதுன்ற சொற்களையோ பேசவே கூடாது. நீ கோபப்படும் போது கூட அடுத்தவங்களை கெட்டு போயிடுவ, எதுக்குமே உதவாக மாட்ட, எதுக்குமே நல்லா இருக்க மாட்ட வார்த்தைகளை தவிர்த்து விடு என் செல்வமே. ஒருத்தர் உனக்கு கெடுதலே செஞ்சாலும் கூட அதை இந்த murugan நான் பார்த்துக்குவேன்னு நம்பி ஏன் பொறுப்புல விட்டுடு. எதையும் நீயாக கையில் எடுத்து யாரையும் தூற்றி வாரி பேசுவதோ, யாருக்கும் சாபம் கொடுப்பதோ, நீ கெட்டு போயிடுவேன்னு வார்த்தைகளால் வாரி வீசுவதோ வேண்டாம். எதுவாக இருந்தாலும் பொறுமையா பொறுத்துப்போ. யாருக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்போ செய்யணும்னு எல்லாமே எனக்கு தெரியும் அல்லவா? உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோகங்களையும் இந்த murugan என்கிட்ட கொடுத்துடு. உன் மனசு சுத்தமானது, அதில் கவலைகளுக்கு இடமே இல்லை. உன் வாழ்க்கையின் சிரமங்கள் எல்லாமே கடலின் அலைகளை போன்றதுதான். உன் வாழ்க்கையில சிரமங்கள் வரும்போதெல்லாம் நானும் உன் பக்கத்திலே வந்து உனக்கு துணையாக இருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நீ கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பாக இரு. உனக்குள்ளேயே நீ கெட்ட விஷயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அப்புறமாக கஷ்டப்படக்கூடாதல்லவா?
என்னை நாடி தஞ்சமடைஞ்ச என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் எப்பவுமே இருப்பேன். சில உறவுகளை உன் வாழ்க்கையிலேருந்து வேணாம்னு தூக்கி எறியவும் முடியலை, அவங்க கூட இருக்கவும் முடியலைன்னு தினமும் நீ மனசு வருத்தப்படுறதும் வேதனைப்படுறதும் எல்லாமே எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் யாரெல்லாம் உனக்கு எதிராக வேலை செய்கிறாங்களோ, உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்களோ, அவர்களே உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படியும், உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை நினைக்கிறதெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கும்படியும் நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்குறேன். என் அன்பு பிள்ளையே, நீ நம்புவது என்னை மட்டும்தானே? நான் இருக்கிற தைரியத்தில் தான் நீ உன் வாழ்க்கையை வாழ்கிற. அப்புறம் என்ன, இதே தைரியத்தோட எப்பவுமே இரு. உன் வாழ்வின் எல்லா துன்பங்களையும் அகற்றி உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுத்து உன் பண கஷ்டத்தை போக்கி உன் மனசுல இருக்க கஷ்டங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு மனசுக்கு தெளிவை கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படி நான் செய்யப்போகிறேன் செல்வமே. முருகனின் வழியில் வந்தவர்கள் யாரும் தோல்வி அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது. நீயும் நிச்சயமாக வெற்றியோடும் அமைதியோடும் மன நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழதான் போற. நீ எப்பவுமே ஒருத்தர்கிட்ட எதையுமே எதிர்பார்ப்பதற்கு முன்பாக நல்லா யோசிச்சுப்பாரு. இவங்க நம்ம எதிர்பார்த்ததை செய்வாங்களா, நடக்குமா நடக்காதான்னு எல்லாத்தையுமே முதல்ல யோசிச்சுட்டுனா அப்புறம் நடக்காத போது அது உனக்கு மன அழுத்தத்தை தராதல்லவா? முடிஞ்ச அளவுக்கு யாரிடமுமே எதையுமே எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக என்ன நடக்குதோ நடக்கட்டும், கிடைக்கணும்னு இருந்தா கிடைச்சிதானே ஆகணும்னு உன் வாழ்க்கையை அப்படியே ஏன் பொறுப்புல விட்டுடு. உனக்கு என்ன வருதோ அதை ஏத்துக்கோ, வராததை அப்படியே விட்டுவிடு என் செல்வமே. நீ பக்தியோடு என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக உன் துன்பத்தை போக்குறதுக்காக நான் ஓடோடி வருவேங்கிறத மட்டும் நீ மறக்க வேண்டாம். என்னை மனசுல முன்னிறுத்திக்கிட்டு நீ தொடங்குற எல்லா காரியங்களிலும் உன்னுடைய வெற்றிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். ஒருத்தருடைய கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி நீ காயப்படுத்த நினைக்காதே. எல்லாருமே வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் மீண்டு வர்றதுக்கு இந்த உலகத்துல எவ்வளவோ போராடிக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீயாக போய் யார் வாழ்க்கையிலேயாவது நடந்த கஷ்டமான விஷயங்களை மறுபடியும் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி அடுத்தவரை கண்ணீர் சிந்த வைக்காதே என் செல்வமே. உன் மனசு ரொம்ப ஆழமா இருக்கு. அந்த மனசுக்குள்ள நீ வச்சிருக்கிற சோகங்கள் ஆயிரம் ஆயிரம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு வெளியே சிரிக்கதானே நீ முயற்சி செய்கிற. அப்படி மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகளை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய நல்ல மனசுக்காக தான் இந்த murugan உனக்கு நல்லது செய்யணும்னு இந்த தங்க சேவலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். உன் ஆள் மனசுல இருக்கக்கூடிய வலியும் வேதனைகளும் இப்படிதான் இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகும் அதை எப்படி சரி செய்யாம விடுவேன்? நிச்சயமாக உன் கஷ்டங்களையெல்லாம் நான் போக்குவேன். நீ இழந்த சந்தோஷங்கள் அதிகம், அது அனைத்தையும் உனக்காக மீட்டுத்தர நான் இருக்கிறேன் என் செல்வமே.
உன் மேலே பொய்ப்பழி சுமத்துனவங்களெல்லாம் அவங்க செஞ்ச தவறுக்கு உரிய தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. யாரெல்லாம் உனக்கு உண்மையாகவும் யாரெல்லாம் உனக்கு விரோதமாகவும் இருந்தாங்கன்றது உனக்கே இப்போது தெரிய போகுது. நல்லவர்களை நெருங்கி கொண்டும் கெட்டவர்களை விட்டு விலகியும் அமைதியோட வாழ்க்கையை வாழ தயாராகு. உற்சாகமாக நீ வாழ ஆரம்பிச்சினா உன் பக்கத்தில் துணையாக நான் எப்போதும் இருப்பேன். நீயும் எந்த கவலையும் இல்லாமல் உன் வெற்றி பயணத்தை தொடரலாமேன் செல்வமே. என்னையே நம்பி இருக்கிற உன்னை ஒரு நாளுமே நான் கைவிட மாட்டேன். நான் சொல்கிறத மட்டும் சரியாக கேட்டுக்கோ. உன் மேலே நட்பாக பழகுன நபர்களை எல்லாம் நீ ஒருபோதும் முழுசாக நம்பிடக்கூடாது. ஏன்னா பேசும்போது பழகும்போது நல்லா தான் பழகுவாங்க. ஆனால் அவங்கள விட நீ ஒரு அடி முன்னேற்றத்தின் பக்கத்தில் காலடி எடுத்து வச்சுட்டா அதை எப்படியாவது கெடுத்துடணும். நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாது, நல்லா வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த பூமியில் நிறைய பேர் இருக்காங்க. எப்போதுமே ஒன்றா பழகுற ரெண்டு பேரும் சமமாக இருக்கிற வரைக்கும் தான் அவங்க நண்பர்களாக இருப்பாங்க. இதில் யாராவது ஒரு ஆள் முன்னேறி அடுத்த அடியை எடுத்து வச்சாலும் இன்னொருத்தர் உடனே பொறாமப்பட்டு அவங்க காலை வாரி விடுறதுக்கும் அவங்க நல்லா வந்துடக்கூடாதுன்னு பொறாமையோடு நினைக்கிறதுக்கும் தானே இப்போது தயாராக மாறிவிடுறார்கள். இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நீ முன்னேறிடக்கூடாதுன்ற பொறாமை உணர்வோட உன் கூடவே இருந்து உன்னை சரிப்பதற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்பவர்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அவங்கள விட்டு விலகி நில்லு. எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படி இந்த murugan என்றும் என்றென்றும் துணை இருப்பேன்.